வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவிலே விசாரணைக்காக சென்றிருக்கிறார். அவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே பிரதமர் ஹரணி அமரசூரியாவால் கல்வி திணைக்கள அதிகாரிகள் மத்தியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தொடரிலே பொறுப்பற்ற விதத்திலே இந்த கல்வி திணைக்கள அதிகாரிகள் தூங்கி இருக்கிறார்கள். இவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் அண்மையிலே ஒரு இலங்கை போக்குவரத்து சபை சாரதியின் வாகன இருக்கையின் பின்பகுதியிலிருந்து கசிப்பு போத்தலோடு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாகத்தான் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் செம்மணி பகுதியில் இன்று முக்கியமாக இந்த ஸ்கேன் இயந்திரம் தெரிவிக்கப்பட்டு இப்பொழுது அந்த நிலம் ஸ்கேன் பண்ணுகின்ற வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பான தகவல்களையும் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். செம்மணி பகுதி எப்பொழுதுமே பேசு பொருளாக மாறியிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு இடமாக அந்த இடம் மாறியிருக்கிறது. எனவே அவற்றிலே தோண்ட தோண்ட மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அப்படியாக மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இடங்களை அடையாளப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது இருந்து வருகின்ற நிலையில் இப்பொழுது நவீன இயந்திரமான இந்த ஸ்கேன் இயந்திரம் வெளிநாடு ஒன்றிலிருந்து அதை பெறுவதற்குரிய அனுமதிகள் பாதுகாப்பு அமைச்சால் வழங்கப்படாத நிலையில் இப்பொழுது பேராதனை பல்கலைக்கழகத்திலே பாவிக்கப்படுகின்ற ஒரு ஸ்கேன் இயந்திரம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் ஊடாக பெறப்பட்டு இப்பொழுது அதன் அடிப்படையிலே இப்பொழுது ஸ்கேன் செய்கின்ற வேலைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இன்னும் பல மனித புதைகுழிகள் அங்கே இருக்கலாம் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதே வேளையில் இதுவரை காலமும் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த புதைகுழிகளில் இருந்து மீட்டெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தடய பொருட்கள் இப்பொழுது மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட இருக்கின்றன. நாளைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் அந்த பொருட்கள் அங்கே மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட இருக்கிறது. உங்களது உறவினர்கள் அல்லது உங்களது சம்பந்தமான காணாமல் போனவர்கள் யாராவது இந்த தடய பொருட்களோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அவற்றை அடையாளம் காண்பதற்காக காணாமல் போன உறவுகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது வேடிக்கை பார்க்க போகிறோம் என்ற போக்கிலே அங்கே போய் அந்த நிகழ்வை குழப்பி விட வேண்டாம் என்பதில் பலரும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். உங்கள் குடும்பத்திலிருந்து அல்லது உங்கள் உறவினரிலிருந்து காணாமல் போயிருந்தால் தயவு செய்து போய் அந்த இடத்தை பார்த்து அதிலே வைக்கப்பட்டிருக்கின்ற பொருட்களை பார்த்து இவற்றுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்பதை பார்த்து நீங்கள் அடையாளம் தெரிவித்தால் அந்த விசாரணை பிரிவினருக்கு அது அனுகூலமாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுபடியாக இருக்கின்ற வேளையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். ஃபேஸ்புக் ஒன்றிலே அவர் போட்ட ஒரு பதிவு சம்பந்தமாக அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் நம் தமிழ் மக்கள் என்ற வார்த்தை பிரயோகத்தை அவர் பாவித்தார், அதனால் தான் அவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் டாக்டர் தரப்பிலிருந்து எதற்காக அழைக்கப்பட்டார் என்று இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. ஆனாலும் ராமநாதன் அர்ச்சுனா தனது விசாரணை முடித்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இனி டாக்டர் வெளிவந்து என்னது எதற்காக விசாரணை அழைக்கப்பட்டேன் என்பதை தெரிவித்தால் ஒழிய அந்த விடயம் தொடர்பாக யாருக்கும் தெரியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விடயம், டாக்டர் இப்பொழுது வெளியேறி இருக்கிறார் என்பது மட்டும் இப்பொழுது நிச்சயமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இலங்கையினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு பல்வேறுபட்ட நபர்களை சந்தித்து வருகிறார். நல்லூர் ஆலயத்துக்கும் அண்மையிலே விஜயம் மேற்கொண்டு அங்கிருந்த சிற்பங்களை பார்த்தெல்லாம் பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் கல்வி திணைக்கள அதிகாரிகளுடான ஒரு சந்திப்பு அங்கு இடம்பெற்றிருந்தது. இந்த கல்வி திணைக்கள உயர் அதிகாரிகள் தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்து வருகின்றன. ஒழுங்காக வேலை செய்வதில்லை, கடமைக்கு வந்து வேலை செய்துவிட்டு செல்கிறார்கள். கல்வி திணைக்களமாக இருக்கலாம், இந்த கல்வி திணைக்கள ஊழியர்களாக இருக்கலாம். இந்த கல்வி சார்ந்த ஊழியர்கள் அனைவருமே கடமைக்காக வேலை செய்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். தங்கள் பொறுப்புணர்ந்து வேலை செய்பவர்களாக இவர்கள் இல்லை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்து இந்த கல்வி திணைக்கள அதிகாரிகளை சந்தித்திருக்கின்ற வேளையில் இந்த கல்வி திணைக்கள அதிகாரிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த அதிகாரிகளது தரவரிசை எழுதப்பட்ட கதிரைகள் எல்லாம் அங்கே தெரிகின்றன. அப்படியான அந்த ஆபீசர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அலுவலகர் என்று சொல்லப்படுகின்ற கல்வி திணைக்கள அதிகாரிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரினை தாங்கி இருக்கின்ற அந்த அதிகாரிகள் அங்கே என்ன விடயம் சொல்லப்படுகின்றன, ஏன் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பனவற்றையெல்லாம் மறந்து அந்த கதிரையிலே நித்திரை கொண்டிருப்பது, தூங்கி வழிந்திருப்பது, அதை பார்த்தவர்கள் மத்தியிலே அல்லது ஊடகங்கள் மத்தியிலே இவை வெளியிடப்பட்ட வேளையில், அந்த புகைப்படங்களை பார்த்த வேளையில் இவர்கள் இப்படித்தான் வேலை செய்கிறார்களா என்று பார்க்க தோன்றுகின்றது. ஒவ்வொருவரது புகைப்படங்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த காணொலியிலே நான் வெளியிடுகிறேன், பாருங்கள். இவைதான் உங்களது பொறுப்புணர்வு மிக்க செயற்பாடாக இருக்கிறதா? இப்படித்தான் உங்கள் கல்வி திணைக்களத்திலே நீங்கள் வேலை செய்கிறீர்களா? ஒரு கல்வி ஒரு நாட்டினுடைய மூலதனம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கல்வி திணைக்கள அதிகாரிகள் இவ்வாறு தூங்கி வழிவது எந்த வகையில் நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தொடர்பாக நிச்சயமாக கல்வி திணைக்கள உயர் அதிகாரிகள் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இவர் இப்படியாக ஒரு உயர் அதிகாரி வந்து கல்வி சீர்திருத்தம் தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற வேளையில் அடுத்து வருகின்ற ஆண்டு கல்வியிலே பெரிய சீர்திருத்தம் வரப்போகிறது, கல்வி திட்டத்திலே பெரிய மாற்றம் வரப்போகிறது என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த உயர் அதிகாரிகள் இவ்வாறு தூங்கி வழிவது எந்த வகையில் சாத்தியமாகும், இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இவர்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்களது காணொளிகளையும் எனது யூடியூப் சேனலிலே பகிர்ந்து விடுகிறேன். இவை தொடர்பான உங்களது கருத்துக்களையும் நான் எதிர்பார்த்திருக்கிறேன். ஒரு கல்வி சார்ந்த அதிகாரிகள் இப்படி தூங்கி வழிவது சரியா? இப்படித்தான் இவர்கள் தங்கள் செயற்பாடுகளை செய்கிறார்களா? பாடசாலை நேரத்திலே மீன் வாங்க செல்வது, பாடசாலை நேரத்திலே மரக்கறி வாங்க செல்வது, பாடசாலை நேரத்திலே தங்கள் குடும்ப அலுவல்கள் பார்ப்பது, இப்படியாகத்தான் இந்த கல்வி உயர் அதிகாரிகள் இருந்து வருகிறார்கள். தங்கள் கீழ் வேலை பார்க்கின்ற ஊழியர்களை தங்களது வீட்டு வேலைகள் செய்ய செய்ய வைப்பது, தங்களுக்கு பணிவிடை செய்ய வைப்பது, இப்படியாக இந்த அதிகாரிகள் நடந்து கொள்கின்ற வேலைகள் இது இப்பொழுது சாட்சியங்களோடு இவை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக நிச்சயமாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே என் போன்றவர்களது கருத்தாக இருந்து வருகிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அண்மையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே இந்த போக்குவரத்தினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள். அண்மையிலே கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று பேர் வீதி விபத்துக்களிலே இறந்திருக்கிறார்கள். அண்மைய நாட்களிலே கூட பலர் இறந்திருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருப்பது இந்த சாரதிகள் விடுகின்ற பிழைகளாக பார்க்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற வேளையில் இலங்கை போக்குவரத்து சபையைச் சேர்ந்த ஒரு ஓட்டுநர் கசிப்பு அருந்திவிட்டு வாகனம் ஓட்டினார் என்று அந்த வாகனத்திலே பயணித்த சக பயணிகளால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு அவர் கையும் மெய்யுமாக, அதாவது மதுபானம் அருந்திவிட்டுத்தான் இவர் வாகனம் ஓடுகிறார் என்பதை கையும் மெய்யுமாக போலீசார் வந்து அவரை கைப்பற்றிய வேளையில் அவரது இருக்கையின் பின்னே இருந்து கசிப்பினை கைப்பற்றியிருக்கிறார்கள். எனவே இவரை நம்பி அந்த வாகனத்தில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் ஏதாவது நடந்திருந்தால் யார் பொறுப்பு கூறுவது? எனவே இவை தொடர்பாக தகுந்த அதிகாரிகள் இனிவரும் காலங்களிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவே என் போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. நல்லதுறவுகளை இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.